Praise Lord, glory be to Jesus. பொதுவாக இந்த ஆவிக்குரிய வட்டாரத்தில் நிறைய பேர் நான் ட்ரீம் பார்த்தேன், விஷன் பார்த்தேன், ஜெபிக்கும்போது தூதர்களை பார்த்தேன், த்ரோனை பார்த்தேன், ஜீசஸை பார்த்தேன், ஆண்டவருடைய மகிமையை பார்த்தேன், இப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. அப்படி கேட்கும்போது நிறைய பேருக்கு என்ன தோணும்னா, இதெல்லாம் அந்தந்த பீப்புளுக்கு அவங்களுக்கு தேவன் கொடுத்துருக்கிற ஸ்பெஷலான கிருபைகள் அப்படின்ட்டு அதை அதை தன்னுடைய வாழ்க்கையில் அப்படி நடக்குமா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அந்த சைடு அவங்களால நம்ப முடியாமலே இருப்பாங்க. நான் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது, பிரதர் அவங்களுக்கு நடக்கும், எனக்கு நடக்காது, அந்த ரீதியிலே நிறைய பேர் பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். சிலர் சொல்லுவாங்க, நான் அதுக்கு தகுதி இல்லை அப்படின்ட்டு. ஆனால் ஆவிக்குரிய உணர்வுகள் ஓகேவா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயேசு கிறிஸ்துவ தெய்வமாக ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது பாசிபிளாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, பழைய ஏற்பாட்டின் காலத்தில், அதாவது இயேசுவினுடைய ரத்தம் சிந்தப்படுறதுக்கு முன்னாடி பரலோகமும் மனுஷர்களும் தனித்தனியாக இருந்தாங்க. ஓகேவா? இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்னா, அவருடைய ரத்தத்தை சிந்துறது மூலமாக அந்த இரு தரத்தாரையும் ஒன்றாக்குனதுனால பரலோக ராஜ்யத்திற்குள்ள மனுஷர்கள் வந்து சேர்க்கப்பட்டாங்க. எல்லா மனுஷங்களும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீங்க அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள சேர்க்கப்பட்டுட்டீங்க. இப்போ உங்களை சுத்தி உங்களுக்கு உதவி செய்கிறதற்காக தூதர்கள் இருக்கிறாங்க. ஓகேவா? நீங்க மரியாளோட லைஃப்பை பாருங்களேன். அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆசாரியானாகவோ இல்லைன்னா ஒரு தீர்க்கதரிசியாகவோ தேவனால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்கிற ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிக்குள்ள அவங்க வந்து இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடி வரல. ஆனாலுமே அவங்க என்ன பண்றாங்க, ஏஞ்சலை பார்க்குறாங்க. யோசேப்பு ஏஞ்சலை பார்க்குறாங்க. யோசேப்பு வந்து ஒரு ஊழியக்காரன்னு சொல்ல முடியாது, ஒரு தச்சர். ஓகேவா? அவங்க இயேசுவை பார்க்குறாங்க. இப்படி பைபிளில் நிறைய இடங்கள்ல பார்த்தாச்சுன்னா சாதாரண மனிதர்களும் ஏஞ்சல்ஸை பார்க்குறாங்க. எப்போ பரலோகமும் ம மனுஷங்களும் தனித்தனியாக வாழும் போது. ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா ஒன்னா இருக்கிறோம். எப்படின்னா தேவனுடைய மகிமை நம்மளை சூழ்ந்திருக்குதுன்னு வேதம் சொல்லுது. ஆமா, நம்ம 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 தேவனுடைய மகிமையோட நம்ம இப்போ இணைக்கப்பட்டு அந்த ராஜ்யத்துக்குள்ள நாம இப்போ வந்திருக்கிறோம். ஸோ சியோனிலே சேர்க்கப்பட்டீர்கள் இருக்குது. ஓகேவா? நீங்க எப்பவுமே தேவன் உங்க முன்னாடியே தான் இருக்கிறாரு. இப்போ நீங்க அதை பார்க்கணும், இதெல்லாம் எனக்குரியதுன்னு சொல்லிட்டு நீங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதை நீங்க டிசையர் பண்ணி வேத வசனத்திலேருந்து நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட அனுபவங்கள் ரொம்ப எளிதாயிரும். யாரோ விசேஷித்த கிருபை பெற்றவர்கள் தான் இல்லாம நீங்களும் ஈஸியா அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு லெவல்குள்ள நீங்க போயிருவீங்க. ஆமா, ஏன்னா நீங்க ஆவியா இருக்கிறீங்க. வசனம் அதான் சொல்லுது, நீங்கள் தேவனாய் பிறந்திருக்கிறீங்க, தேவன் ஆவியா இருக்கிறாரு. ஆமாம், உங்களை உங்களுடைய சரீரம் சிலுவையில் அறையப்பட்டதா இருக்குது. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவிதான் நீங்களா இருக்கிறீங்க.
ஸோ ஒரு ஒரு ராஜ்யத்தினுடைய சிட்டிசனா இந்தந்த நன்மைகள் உங்களுக்குரியதா இருக்குது. உங்களுடைய ஆவி தன்மைக்கு அது இயேசு இருக்கிற பிரகாரமாகவே இருக்குதுன்னு சொல்லி யோவான் ஒன்னாவது அதி ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரம் அதோடைய பதினாலாவது வசனத்துல நம்ம பார்க்க முடியும். அப்படின்னா இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ற சமயம் அவர் தூதர்களை பார்த்தார், தூதர்களுடைய சத்தத்தை கேட்டார், பிதாவினுடைய சத்தத்தை கேட்டார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல அவர் பார்த்தார். இன்னைக்கு இயேசுனுடைய ரத்தத்தினால தேவனோட இணைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் அதுக்கு தகுதி ஆயிட்டீங்க. Not only prophets, நீங்களும் தேவனுடைய சத்தத்தை கேட்கலாம். ஏன்னா நீங்க தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய சத்தத்தை கேட்கணுங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவையா இருக்குது. நீங்க என்ஜாய் பண்ணணும், இல்லைன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவை அப்படிங்கிறப்போ இந்த பரலோக மண்டலத்துல இருக்கிற இந்த மற்ற தூதர்களையும் சரி கிரியேச்சர்ஸையும் சரி நீங்க ஆசைப்பட்டா பார்க்க முடியும். ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து அதை சரியா கிரகிச்சு கொள்ள அவர் உதவி செய்வார். பவுல் வந்து வரங்களை நாடுங்கள்னு சொல்ற அந்த பகுதியில விரும்புங்கள்னு சொல்றாரு. ஒன்னு கொ ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பாத்தீங்கன்னா இந்த தீர்க்க தரிசன வரத்தெல்லாம் நீங்கள் விரும்புங்கள்னு சொல்றாரு. அதுக்காக தகுதிப்படுங்கள்னு சொல்லல. ஓகேவா? அதுக்காக வந்து நீங்க உபவாசம் இருங்க, அதுக்காக நீங்க உங்களை நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படி எதுவுமே சொல்ல, நீங்க விரும்பினாலே போதும்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா உங்க விருப்பங்களை தேவன் நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறாரு. ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்ஸை நீங்க விரும்பினாலும் சரி, இந்த உலக ரீதியான நன்மைகளை, நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல போகணும், நிறைய நான் என் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பொருளாதாரத்துல நல்லா இருக்கணும், இப்படிப்பட்ட எந்த விருப்பத்தையும் தேவன் நிராகரிக்கக்கூடியவர் அல்ல. நீங்க அதை விரும்புற சமயம் தேவன் உங்களுக்கு அதை கொடுத்து அவர் உங்களை மகிழ்விக்கக்கூடிய தேவனா தான் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய எபிலிட்டினால கடல் மேல நடந்தது போல நீங்களும் இந்த மாதிரி இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை செய்ய முடியும், அனுபவிக்க முடியும். ஆவியில பார்க்கிறது அப்படின்னா என்னன்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நேச்சுரலா, இப்போ உங்க கண்ணை திறந்து பாக்குறீங்க, மாமிச மண்டலம் இருக்குது, உங்க நார்மலா உங்க கண்ணால நீங்க இதை பாக்குறீங்க. இந்த இந்த மாதிரி பாக்குறதையும் தாண்டி உங்களை சுத்தி இருக்கிற அந்த பரலோக மண்டலத்தை, அந்த ஆவிக்குரிய மண்டலத்தை நீங்க பாக்குறது தான் ஆவியில பாக்குறது. இப்போ ஆவியில இந்த ஆவிக்குரிய மண்டலத்தை தான் பார்க்க முடியுமா? அப்படி கிடையாது. பைபிள்ல ஒரு தீர்க்கதரிசி இருப்பாரு, அவருக்கு கண்ணு தெரியாது. ஆனா ஒரு ராணி வந்து அவங்க வீட்டுக்குள்ள வரதை இவர் பார்த்துருவாரு. இயற்கையா உங்களால எதெல்லாம் பார்க்க முடியாதோ அதெல்லாம் நீங்க பார்த்துடலாம். எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவரு அவர் பயங்கரமா சிக்கானதுனால அவரால் ஒழுங்கா படிக்க முடியல.
அப்போ எக்ஸாம் டைம் அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அந்த அந்த அட்டம்ப்ட்ல அவர் பாஸ் ஆக வேண்டியதாக இருந்துச்சு. அவர் கொஸ்டின் பேப்பரை பார்த்தார். ஸோ இப்படி எல்லாரும் பார்க்க முடியுமானா தேவன் வந்து ஷார்ட்கட்ஸுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். அவருடைய சூழ்நிலை அப்படி இருந்து நார்மலாகவே அவர் டாப்பில் படிக்கக்கூடிய நபர். அவர் அதை விரும்பினார், திரும்பியும் டாப்புக்கு வரணும்னு விரும்பினார். ஆண்டவர் அப்படி உதவி செய்தார். சி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த இந்த விண்வெளி ஆராய்ச்சியிலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? கர்த்தர் அதில் கூட பல ஆலோசனைகளை நீங்கள் அதிலிருந்தே காட்ட முடியும். இந்த ஐன்ஸ்டீனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவருக்கு அந்த ஐடியாஸ் நிறைய அவர் ஃபெயில் ஆகினார், கரெக்டில் சரியாக செஞ்சார்லாம் பார்த்துருக்குறோம்ல. அந்த ஐடியாஸ்லாம் அவருக்கு ட்ரீம்ல வந்திருக்குதான். நிறைய பேர் ட்ரீம்ஸில் பார்த்து கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க. நிறைய இன்வென்ஷன்ஸ் இருக்குது. ரிசர்ச் பண்ணி பாருங்க, தெரியும். நான் கம்மிங் டேஸில் நான் வந்து அதை பற்றிலாம் நான் போடுறேன் ஃபேஸ்புக்கில். இதை யூடியூப்பில் யாராவது பார்க்குறீங்கன்னா என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியா நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நான் அதை அதை நீங்கள் நான் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆமாம். ஸோ நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் பார்க்குறதுங்கிறது உங்களுக்கு எளிது. நான் இப்போ உங்களுக்காக ப்ரேயர் பண்ண போகிறேன். நான் ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் you can see things. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். ஏதாவது பயப்படுற மாதிரி பார்த்தீங்கன்னாலும் உங்களுடைய ஆவிக்குரிய தலைவர்கள்ட்ட நீங்கள் அதை போய் டிஸ்கஸ் பண்ணுங்க. இது இப்படி ஒன்று பார்த்தேன், சரி அவங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தா. ஏன்னா நிறைய ஆவிக்குரியவர்கள் வந்து சோகால்டு ஆவிக்குரியவர்கள் வந்து நீ காத்திருக்கணும்ப்பா, இப்போவே ஆண்டவர் உனக்கு இதெல்லாம் தரமாட்டாருன்னு சொல்லுவாங்க. பட் வேதம் அப்படி சொல்லலை. ஓகேவா? நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை இயேசு கிறிஸ்துவை போல பார்க்கணும் தான் தேவன் விரும்புகிறாரு. இயேசு கிறிஸ்துவை பாருங்க, சாத்தான் மின்னலை போல விழ கண்டேனுங்கிறாரு. நீங்களும் சாத்தான் விழுறதை நீங்க பார்க்கணும். உங்க வாழ்க்கையில சாத்தான் விழுறத உணர்றது மட்டும் இல்லை, நீங்க பார்க்கணும். இயேசுடைய மனக்கண்கள் திறந்திருக்கப்பட்டிருந்தது போல உங்களுடைய ஆவிக்குரிய கண்களும் திறக்கப்படட்டும்னு நான் சொல்றேன். It is possible with Christ. உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார் இருக்கிறார். அவருடைய அவருடைய எபிலிட்டி ஃபுல்லா உங்களுக்குள்ள இருக்குது. அவருடைய வரங்கள் உங்களுக்குள்ள இருக்குது. எந்த நேரத்துல எது தேவை அது வெளிப்படணும். அதுதான் தேவனுடைய விருப்பம். உங்களுக்குள்ள அதிகாரம் இருக்குது. சாத்தா உங்களை பார்த்து நடுங்குவான், உங்களை பார்த்து நடுங்கி ஓடுவான். அதை நீங்க ஆவியில பார்க்கணும். Yes, you can see visions. யாருனாலும் விஷன்ஸை பார்க்க முடியும், யாருனாலும் ட்ரீம்ஸை பார்க்க முடியும். இதுக்குன்னு ஸ்பெஷல் காலிங் அவசியம் இல்லை. நீங்க ஏற்கனவே ஸ்பெஷல் காலிங்ல தான் இருக்கிறீங்க. நீங்க தேவனுடைய பிள்ளைகளா குமாரர்களா அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. That is the special calling. That is the special calling. நீங்க ஸ்பெஷல் காலிங்ல தான் இருக்கிறீங்க. ஊழியம் செய்யறது ஸ்பெஷல் காலிங் இல்லை. நீங்க தேவனுடைய குமாரர்களா அழைக்கப்பட்டிருக்கிறது தான் ஸ்பெஷல் காலிங். ஊழியம் செய்கிறது வந்து அது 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 வந்து வேலைக்கார அழைப்பு, அது நிறைய பேருக்கு கொடுக்குறாரு. ஆனா அந்த ஊழியக்காரங்களும் சரி, ஊழியம் செய்யாதவர்களும் சரி, ஊழியம் என்கிற அழைப்பு பெறாதவர்களும் சரி, ஒரு ஸ்பெஷல் காலிங் இருக்கு. அது தேவனோட நடக்கிறதுங்கிற ஸ்பெஷல் காலிங், தேவனுடைய பிள்ளைங்கிற ஸ்பெஷல் காலிங், தேவனோட பேசுறது, தேவனுடைய சத்தத்தை கேட்கறதுங்கிற ஸ்பெஷல் காலிங். இந்த ஸ்பெஷல் காலிங், இந்த ரட்சிப்புங்கிற ஸ்பெஷல் காலிங் உங்க மேல இருக்குது.
நீங்க கேட்டு நீங்க ஆசைப்பட்டு தேவன் உங்களுக்கு செய்யாம இருக்க மாட்டாரு. இந்த ஆவிக்குரிய உணர்வுகளை இன்னைக்கு பார்வையை பத்தி பேசியிருக்கிறேன். கம்மிங் டேஸ்ல இன்னும் மற்ற காரியங்களை பேசுவேன். இந்த பார்வையை பத்தி இன்னும் நிறைய பேசுவேன். ஆண்டவருடைய சத்தத்தை பத்திலாம் பேசுவேன். ஸோ நீங்க யூடியூப்ல பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்ல பாக்குறதா இருந்தா கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. இதை பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நான் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணலாம். சி தேவனுடைய ஃபுல் மகிமையும் உங்க மேலதான் இருக்குது. பெரிய காரியங்களை ஆசைப்படுங்க. இன்னும் தொடர்ந்து இந்த ஆவியில பாக்குறத வச்சு கொஞ்ச நாள் கூட பேசுவேன். அதை முடிச்சுட்டு அடுத்தடுத்த காரியங்களுக்குள்ள பேசுவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இப்போ ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஆசைப்படுற ஆவிக்குரிய மண்டலங்களை பார்க்கணும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பார்க்கணும், அப்படி ஆசைப்படுறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க மேல உம்முடைய ஆவியானவருடைய ஆளுகை இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். அவங்களுக்குள்ள கிறிஸ்துவும் கிறிஸ்துவினுடைய ஆற்றலும் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சஞ்சரித்தது போல இவர்களும் சஞ்சரிக்கும்படி பரிசுத்தாவியானவர் எனேபிள் பண்ணுகிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்தது போல இந்த ஜனங்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை வாழ்வார்களாக என்று நான் பிளஸ் பண்றேன் கர்த்தாவே. உம்முடைய மகிமை இவர்கள் மீது தங்குகிறதற்காக நன்றி. Thank you Abba Father. உன்னதமான தேவனே, உம்மை துதிக்கிறேன். இந்த ஜனங்களை பிளஸ் பண்ணுங்க டாடி. இயேசு செய்ததை காட்டிலும் அதிகமாய் செய்பவர்களாய் இந்த ஜனங்கள் எழும்பட்டும். ஜீசஸ் நேம்ல பிளஸ் பண்ணுகிறேன். Let them be enabled by your power, Lord. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. பார்க்க ஆரம்பிங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.